கனவுகளின் ராட்சசியே.
வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கனவுகளின் ராட்சசியே எபிசோட் நம்பர் 74. எப்ப என் குட்டி தாராவை கொடுக்க போற? சூர்யா அவளது முகத்தை பாவமாக பார்க்க, இப்படி பார்க்காதீங்க சூர்யா, எனக்கு கோபமா வருது என்று சொன்ன தாரகை அவனை அடிக்கவும், பரவாயில்ல உன் கோபம் போற வரைக்கும் அடிச்சுக்கோ என்று சூர்யா சொல்லவும், தாரகை அவளது கைகள் வலிக்கும் வரை அவனை அடித்தவள் அவனை இறுக்கமாக கட்டிக்கொள்ளவும், சாரிடி என்றான் சூர்யா. போடா, உன் சாரி வேணாம் ஒன்றும் வேணாம் என்று தாரகை கோபமாகவே சொல்லவும், சூர்யா அவளை இன்னும் இறுக்கமாக அணைத்து கொண்டவன், என் நிலைமை உனக்கு புரியுதில்ல தாரா என்று கேட்க, புரிஞ்சதுனாலதான் அமைதியா இருக்கேன் என்றாள் தாரகை. தாரகை அப்படி சொன்னதும் சூர்யாவின் மனம் வலிக்க அவளை விட்டு விலகினான். அவனை அப்படி பார்க்க முடியாத தாரகை தன்னவனை சமாதானப்படுத்த எண்ணியவள் சூர்யாவின் முகத்தை நிமிர்த்தி தன்னை பார்க்கும்படி செய்தாள். அவனது இதழில் மென்மையாக முத்தமிட ஆரம்பித்தாள் தாரகை. சூர்யாவோ அவளை தன்னிடமிருந்து விலக்கவும் கோபமடைந்த தாரகை, இப்போ உனக்கு என்ன என்று கேட்க, எனக்கென்ன என்றான் சூர்யா. ஆக்சுவலா நான் தான் இப்போ கோவப்படணும், நீ ஏன் கோவிச்சிட்டு இருக்க என்று தாரகை கேட்கவும், மேலே பார்த்து யோசித்தவன் ஆமால்ல என்று சூர்யா சொல்லவும், ஆமாந்தான் போடா, இனி என்கிட்ட வராத என்று சொல்லிவிட்டு தாரகை கோபத்துடன் சென்று படுத்து கொண்டாள். அவளது கோபத்தை ரசித்தவன், அடியே ராட்சசி, என் பிசாசு குட்டி, என் அழகான பத்திரகாளி என்று அவளை கொஞ்சவும், திரும்பி அவனை பார்த்தவள், உனக்கு ரொம்ப கொழுப்பாயிடுச்சு என்று சொல்லி தாரகை மீண்டும் அவனை அடிக்கச் செல்ல அவள் கையை பிடித்து கொண்டவன் அவளது முகம் முழுக்க முத்தமிட ஆரம்பித்தான். சூர்யா விடு என்று அவனை தாரகை தள்ளவும் அவனும் அவளை இறுக்கமாக பிடித்து கொண்டவன் அவன் நினைத்த இடமெல்லாம் அவனுக்கு பிடித்த இடமெல்லாம் முத்தமிடவும் தாரகை சிரித்து விட்டாள். போதும் விட்ரா என்று தள்ளிவிட்ட தாரகை அவன் நெஞ்சில் சாய்ந்து கொண்டு சிரிக்கவும், அப்பாடா சிரிச்சிட்டா ராட்சசி என்றான் சூர்யா. நீ இருக்கியே சரியான என்றவள் அவனை அடிக்க வர, சரியான என்று சூர்யா கேட்கவும், டிராகன் தாண்டா என்றாள் தாரகை. ஆனா இப்போ இந்த டிராகன் வாயிலிருந்து நெருப்பு வரப்போறதில்லை, அதுக்கு பதிலாக நிறைய love தான் வரப்போகுது என்று சூர்யா சொல்லவும், ஆமாவா என்று தாரகை கேட்கவும், ஆமா பாக்குறியா என்றவன் அவளை கட்டிலில் தள்ளி அவன் மேல் படர்ந்தான். தாரகை அவனை காதலோடு பார்க்கவும், ஏய் தாரா ஏன் அப்படி பார்க்குற என்று சூர்யா அஸ்கி வாய்ஸில் கேட்கவும், பார்த்தா என்று தாரகை அவனது சட்டை காலரை பிடித்து இழுக்க சூர்யா அவளை தன் வசம் எடுத்துக்கொண்டான். அவளும் தன்னவன் மேல் கொண்ட மொத்த காதலையும் அள்ளி அள்ளி கொடுக்க எல்லையற்ற காதலை எடுத்தும் கொடுத்தும் இன்பத்தில் திளைத்தனர்.
பூங்குழலிக்கு தினமும் கதிரின் அன்னை கால் செய்து பேச ஆரம்பித்தார். ஆனால் 2 நாட்களாக கதிரின் அன்னையிடமிருந்து பூங்குழலிக்கு போன் வராததால், என்னாச்சு இவங்களுக்கு, எப்பவும் கால் பண்ணிடுவாங்க என்று யோசித்தவள் அவளே கதிரின் எண்ணிற்கு அழைத்தாள். அதை ஏற்ற கதிர், சொல்லுங்க பூங்குழலி என்று கேட்கவும், ஒன்னுல சும்மாதான் பண்ண என்றவள், சரி அம்மா நல்லா இருக்காங்களா என்று கேட்கவும், ம் என்றான். சரி அவங்க இப்போ பக்கத்துல இருக்காங்களா, இருந்தா கொஞ்சம் போனை கொடுங்களேன் என்று தாரகை கேட்கவும், அது வந்து என்று கதிர் யோசித்தான். என்னாச்சு கதிர் என்று பூங்குழலி கேட்க, ஒன்றும் இல்லைங்க, அம்மாக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் இங்கே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கேன் என்று கதிர் சொல்ல, அச்சிச்சோ என்ன சொல்றீங்க கதிர், அம்மாக்கு என்னாச்சு என்று பதற்றத்துடன் கேட்டாள். ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் பயப்படாதீங்க, அவங்களுக்கு ஜஸ்ட் பிபி அதிகமாயிருச்சு, அதோட சுகர் இருக்கா, அதனால தான் இன்னைக்கு அப்சர்வ் பண்ணுறதுக்காக அட்மிட் பண்ண சொல்லியிருந்தாங்க, இப்போ ஓகே தான், நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம் என்று கதிர் சொல்லவும், இல்லை கதிர் நான் வேணா ஹாஸ்பிட்டலுக்கு வரேன் என்று பூங்குழலி சொல்ல, வேணாங்க இதோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவோம் என்றான் கதிர். சரிங்க கதிர், இப்போ அம்மா நல்லா இருக்காங்கல்ல என்று மீண்டும் பூங்குழலி கேட்க, ம் நல்லா இருக்காங்க என்று கதிர் சொல்லவும், சரி அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோங்க கதிர், நான் நாளைக்கு வீட்டுக்கு வந்து பார்க்குறேன் என்றவள் அழைப்பை துண்டித்து கொண்டாள். கதிருக்கு தன் அன்னையை பற்றி பூங்குழலி இவ்வளவு தூரம் விசாரித்ததையும் கவலைப்படுவதையும் நினைத்த அவனது மனம் ஏதோ சொல்ல முடியாத ஒரு உணர்வில் தத்தளித்தது. சூர்யாவின் வீடு. மறுநாள் காலை எழுந்த தாரகை குளித்து முடித்து வந்தவள் சூர்யாவை எழுப்பினாள். ப்ளீஸ் நான் கொஞ்சம் லேட்டா எழுந்திருக்கிறேன் தாரா குட்டி, டயர்டா இருக்கு என்று சொல்லவும், சூர்யா ஆபீஸ்க்கு லேட் ஆகுது என்று தாரகை சொல்ல அவனோ குப்புறப்படுத்து கொண்டு நன்றாக உறங்க ஆரம்பித்தான். அவன் அருகில் வந்து உட்கார்ந்தவள், சூர்யா எந்திரிங்க என்று அவன் காதை பிடித்து இழுக்கவும், ஏய் வலிக்குதிரி, ஏண்டி இப்படி தூங்குறவனை தொல்லை பண்ற என்று சூர்யா கேட்கவும் தாரகை சிரித்து கொண்டே அவனை மீண்டும் தொல்லை செய்ய ஆரம்பித்தாள். சூர்யா அவள் மடியில் தலை வைத்து படுத்து கொண்டவன் அவளது இடையை கட்டி கொள்ள, சூர்யா என்ன இது சின்ன பிள்ளை மாதிரி, எந்திரிங்க என்றாள் தாரகை. சூர்யாவோ மாட்டேன் என்று தலையாட்ட தாரகை அவன் தலையை இதமாக கோதிவிடவும் சூர்யா மெல்ல நிமிர்ந்து அவள் முகத்தை பார்த்தான். என்ன அப்படி பாக்குறீங்க என்று தாரகை கேட்கவும் அவளது வயிற்றில் முத்தமிட்ட சூர்யா, எப்போ என் குட்டி தாராவை கொடுக்க போற என்று கேட்கவும் தாரகையின் முகம் வெட்கத்தில் சிவந்தது. அவளது கை விரலை மெல்ல நெட்டி எடுத்து விட்டவன், சீக்கிரம் என் குட்டி தாரா வந்துரும்ல என்று கேட்கவும் ம் என்று தாரகை தலையாட்ட, என் குட்டி பாப்பா வந்ததும் நான் அதை பத்திரமா பார்த்துக்குவேன் என்று சொல்லவும், ஓ அப்போ உன் பாப்பா மட்டும்தான் பத்திரமா பார்த்துக்குவ என்று கோபித்து கொண்டாள் தாரகை. அப்படி இல்லடி என்று சூர்யா ஏதோ சொல்ல வர, ஒன்னும் தேவையில்ல போடா என்று அவனை தள்ளிவிட்டாள் தாரகை. அவனோ அவளது இடையை இன்னும் இறுக்கமாக கட்டி கொண்டவன், ஏ ராட்சசி நீ தாண்டி எனக்கு ஃபர்ஸ்ட் பாப்பா என்று சொல்லவும், ஆமாவா என்று தாரகை கேட்கவும் ஆமாம் என்றான் சூர்யா. அப்பொழுது மணியை பார்த்த தாரகை, சூர்யா போதும், ரொம்ப லேட் ஆயிடுச்சு, எந்திரிங்க என்று அவனை வலுக்கட்டாயமாக எழுப்பியவள் அவனை இழுத்து கொண்டு சென்று பாத்ரூமில் அடைத்துவிட்டு அறையை விட்டு வெளியே வர பத்மாவும் சிவராமனும் கிளம்பி தயாராக இருந்தனர். தாரகையை பார்த்தவர்கள், வாமா நீ ரெடி ஆயிட்டியா என்று கேட்கவும், ரெடி ஆயிட்டேன் அத்தை, சூர்யா குளிச்சிட்டு இருக்காரு என்றாள். சரிம்மா, நீங்க சாப்பிட்டு கிளம்புங்க, நானும் மாமாவும் கோயிலுக்கு போயிட்டு வரோம் என்று சொல்லவும், சரிங்க அத்தை, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் என்று தாரகை கேட்க, ஸ்பெஷல்னு ஒன்றும் இல்லைம்மா, சீக்கிரம் இந்த வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் நடக்கணும்னு வேண்டிக்கிறதுக்காக போறேன் என்று பத்மா சொல்லவும் அப்பொழுது சூர்யாவும் வெளியே வந்து விட்டான். அம்மா வேண்டுதல் அது இதுன்னு சும்மா உடம்பு போட்டு வருத்திக்காதீங்க என்று சூர்யா சொல்ல, இவன் ஒருத்தன், அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, நாங்கள் சும்மா தான் கோவிலுக்கு போறோம் என்று சொல்லிவிட்டு பத்மா சிவராமனுடன் கோயிலுக்கு கிளம்பினார். சூர்யாவிற்கு உணவை எடுத்து வைத்த தாரகை தனக்கும் ஒரு பிளேட்டில் எடுத்து வைக்க இருவரும் சாப்பிட ஆரம்பித்தனர். தாரகையின் முகம் யோசனையில் ஆழ்ந்திருக்கவும் அவளை கவனித்தவன், ஓய் என்ன யோசிச்சுட்டு இருக்க என்று சூர்யா கேட்க, ஒன்றுமில்லை என்று தாரகை தலையாட்டவும், அம்மா சொன்னதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கியா என்றான் சூர்யா. அவளோ அவனை நிமிர்ந்து பார்த்தவள், நான் வேணா டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணி பார்க்கவா என்று தாரகை கேட்கவும், எதுக்கு என்று சூர்யா கேட்க, இல்லை எனக்கு எதுவும் ப்ராப்ளம் இருக்குமோன்னு என்றாள் தாரகை. அவள் அப்படி சொன்னதும், அப்படியே ஒன்று விட்டனா கண்ணெல்லாம் பழுத்துரும் என்று சூர்யா கோபமாக சொல்லவும் தாரகை அமைதியாக இருந்தாள். இந்த மாதிரி பேசினா கண்டிப்பா இனி சொல்ல மாட்டேன், அடிச்சிருவேன் என்றவன், இங்க பார் தாரா, எனக்கு குழந்தை பிடிக்கும் தான், நாம வேணா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம், ஆனா இதுக்காக எல்லாம் நீ ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியதில்லை என்று சூர்யா சொல்லவும் தாரகை சரி என்று தலையாட்ட, அதை கொஞ்சம் சிரிச்சுட்டே சொல்லலாம்ல மேடம் என்றான் சூர்யா. ஈ என்று தாரகை வேண்டுமென்றே பல்லை காட்டவும், இதுக்கு அதுவே பெட்டர் என்றான். சிப்படா என்ற தாரகை சொல்லவும், வர வர உனக்கு கொழுப்பு கூடிட்டே போகுதுடி, மட்டும் மரியாதையே இல்லாம பேச ஆரம்பிச்சிட்ட என்று சூர்யா கிண்டல் செய்யவும், ஆமா அப்படிதான்டா பேசுவேன் என்று தாரகை சொல்ல, என்ன வேணா சொல்லிக்கோ போடி என்று சொல்லிவிட்டு சூர்யாவும் சாப்பிட ஆரம்பித்தான். அவனையே தாரகை பார்த்து கொண்டிருக்க, ஏய் என்ன என்னை சைட் அடிக்கிறியா என்று சூர்யா கேட்கவும், ஆமா இவர் அப்படியே பெரிய மன்மதன், அப்படியே சைட் அடிச்சிட்டாலும் என்று தாரகை சொல்ல, பின்ன இல்லையா என்றவன் தாரகையை வம்பிழுத்து கொண்டிருக்கவும் அப்பொழுது சூர்யாவிற்கு அழைப்பு வந்தது. அதை எடுத்து பேசியவனது முகம் சட்டென மாற தாரகை புரியாமல் அவனை பார்த்து கொண்டிருந்தாள். அவன் பேசி முடித்ததும், என்னாச்சு சூர்யா, யார் கால் பண்ணாங்க என்று கேட்க, ஹாஸ்பிட்டல்ல இருந்து கால் பண்ணாங்க தாரா என்று சொல்லவும், ஏன் எதுக்காக கால் பண்ணாங்க என்று தாரகை கேட்க, அது காயத்ரியோட ஹெல்த் கண்டிஷன்ஸ் பத்தி பேசுறதுக்காக தான் என்றான் சூர்யா. ஏன் அதுக்கு நீங்க தான் போகணுமா, அவ அம்மா அப்பாலாம் இங்க வரமாட்டாங்களா என்று தாரகை கேட்கவும், அவங்களும் வந்துதான் ஆகணும் என்றான் சூர்யா. சூர்யா என்ன சொல்றீங்க என்று தாரகை கேட்க, காயத்ரிக்கு ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு என்றவனின் குரல் உடைந்து பயத்துடன் ஒலித்தது.
இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.